இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு பொடியை மட்டும் அரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா அத்தனைக்கும் கூட சேர்த்து பயன்படுத்தலாங்க. குறிப்பாக இந்த அறிபறி லைஃப்பில் வேலைக்கு ஓடிட்டு இருக்கிறவங்க, இந்த சைட் டிஷ் எல்லாம் செய்யறதுக்கு நேரம் இல்லை, கெட்டு போயிடுது. இந்த தனி குடித்தனம் இருக்கிறவங்க, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, வேலைக்காக போய் தனியாக ரூம் எடுத்து இருக்கிறவங்க, ஸோ கேள்வி கேட்ட சகோதரிகள் கவனமாக பார்த்துங்க. மிகச்சிறந்த புரத உணவு, நம்ம சொல்கிற மாதிரி நம்ம உடம்புக்கு நன்மை பயக்கக்கூடிய அந்த புரோட்டீனை, கம்ப்ளீட் புரோட்டீனை எடுக்கிறதுக்கான வழிவகைங்க. ஸோ தெளிவாக பார்த்துங்க. ஒவ்வொன்றா என்னென்னு பார்த்துடலாங்களா? முதல்ல இருந்து போகலாம். ஆர்டர் ரொம்ப முக்கியம். உளுந்து, சரிங்களா, துவரம்பருப்பு, சட்னி கடலை, கடலைப்பருப்பு, அரிசி. இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா கொட்டுங்க, ஒரே ஒரு வரமிளகாய் வறுத்துருக்குறோம். இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்து பால் பெருங்காயம்ங்க கூட சேர்த்து ஒரு மிக்சியில் போட்டுருங்க. இல்லை அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நெறிகள் இருக்கும் பார்த்திங்களா, அந்த நெறிகளில் போட்டுக்கலாம். ஸோ போட்டு நல்லா கொஞ்சம் தரி தரியாக இருக்கிற மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சாப்பாட்டுக்கு போட்டு மரச்செக்கு நல்லெண்ணெயை ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்லாம், நெய் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்லாம், தோசை இட்லிக்கு சாப்பிட்லாம். வேறு லெவலில் இருக்குங்க. சாப்பாடு மட்டும் டக்குன்னு ஒரு குக்கரில் வச்சுக்கங்க, இல்லை கஞ்சி வடித்து செஞ்சுக்கங்க, இல்லை மாவு கூட கடையில் வாங்குனீங்கன்னா என்ன பண்ணுறீங்க, தோசையை ஊற்றி நெய் விட்டு ஊற்றி இதில் நெய் ஊற்றி பிணைஞ்சு தின்னீங்கன்னா, அதாவது தொட்டு தின்னீங்கன்னா போதிய அளவு ஊட்டச்சத்து நம்ம நிவர்த்தி செய்துக்கலாம். இதை மட்டும் கடையில் வாங்கிடாதீங்க. உடனே இது கிலோ என்னன்னு கேட்டுறாதீங்க. நாங்கள் பொருள் விற்கவெல்லாம் வரல, தெளிவாக புரிஞ்சுக்கங்க. 13 வருட ஆராய்ச்சியில் நம்ம குரு வைத்திய வாழ்வியலில் நம்மை போல நடுத்தர வர்க்க மக்களும் ஏழை மக்களும் எப்படி குறைந்த செலவில் நிறைந்த ஊட்டச்சத்தை பெற்றுக்கிட்டு உணவே மருந்துன்னு வாழ்ந்து நம்மளுடைய ஆயுளை கழிக்கணும். சரிங்களா? 100 வருஷமோ 50 வருஷமோ 70 வருஷமோ யார் யாருக்கு எவ்வளவு ஆயிலோ அந்த ஆயில் வரைக்கும் உணவே மருந்துன்னு சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமாக இருக்கணும். அதற்கு தேவையானது உங்கள் முன்னாடி வைக்கிறோம். இடையில இடையில உடல் உபாதைகள் வந்தால் நம்ம பார்க்குறதெல்லாம் பார்த்துக்கிட்டாலும் அதுக்கப்புறம் திருப்பி சாப்பாடு சாப்பிட வந்து தான் ஆகணும். அப்படி சாப்பிட்றதுக்கான நல்ல ஐட்டங்கள் பார்த்துங்க. ஸோ நம்ம பவுனம்மா வழக்கம் போல் தயார் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இதைய உப்பு கூட சேர்த்துறதையும் பார்த்துங்க. இரும்பு கடாயில் வறுத்து போட்டிருக்கிறத போடுங்கள. ஸோ இரும்பு கடாயில் வறுத்த கல்லுப்பு தெளிவாக தெரிஞ்சுங்க. ஒரு வரமிளகாய், சரிங்களா? அதுக்கு அடுத்தது நம்ம என்னன்னு பார்த்துக்கலாம். என்ன சொன்னீங்க? போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஸோ கடக்கு மணுக்குன்னு இப்போ மென்று காட்டுறேன், பக்குவத்தையும் பார்த்துங்க. கடலைப்பருப்பு, உளுந்து, துவரம்பருப்பு, அரிசி.